Thaiveedu, February 2024. தைராய்டு சுரப்பி குறைபாடு. எழுதியவர் தர்சினி முருகுப்பிள்ளை. வாசிப்பவர் கம்ஷாகினி மகேந்திரா. பின்புலம். Hypothyroidism என்பது தைராய்டு ஹார்மோனின் குறைபாட்டின் விளைவாக ஏற்படும் ஒரு கோளாறு ஆகும். இது தைராய்டு சுரப்பி, கேடய சுரப்பி போதுமான தைராய்டு ஹார்மோனை உருவாக்காத போது Hypothyroidism ஏற்படுகிறது. இந்த நிலை செயலற்ற தைராய்டு என்று அழைக்கப்படுகின்றது. குழந்தைகள் உட்பட யாருக்கும் Hypothyroidism வரலாம். Hypothyroidism அதன் ஆரம்ப கட்டங்களில் குறிப்பிடத்தக்க அறிகுறிகளை ஏற்படுத்தாது. காலப்போக்கில், அதாவது அது சிகிச்சையளிக்கப்படாவிட்டால், இதயம் சம்பந்தமான பிரச்சினைகள், உடல் பருமன் போன்ற பிற உடல்நல பிரச்சினைகளுக்கு வழிவகுக்கும். Hypothyroidism இரத்த பரிசோதனை மூலமே கண்டறியப்படுகின்றது. நோய்க்கான அறிகுறிகள் அதன் தீவிரத்தை பொறுத்தே வெளிப்படும். சோர்வு மற்றும் எடை அதிகரிப்பு போன்ற ஹைப்போதைராய்டிசத்தின் அறிகுறிகளை நீங்கள் அரிதாகவே அவதானிக்கலாம், அல்லது அவை முதுமையின் ஒரு பகுதி என்று கூட நீங்கள் நினைக்கலாம். ஆனால் உங்கள் வளர்சிதை மாற்றம் மெட்டபாலிசம் தொடர்ந்து மெதுவாக இருப்பதால் நீங்கள் இன்னும் வெளிப்படையான பிரச்சனைகளை உணர முடியும். ஹைப்போதைராய்டிசத்தின் அறிகுறிகள்: சோர்வு, குளிர்ச்சிக்கு அதிக உணர்திறன், குளிர் சகிப்புத்தன்மை, மலச்சிக்கல், உலர்ந்த சருமம், எடை அதிகரிப்பு, வீங்கிய முகம், கரகரப்பான குரல், கரடுமுரடான முடி மற்றும் தோல், தசை பலவீனம், தசை வலி, மென்மை மற்றும் விறைப்பு, வழக்கத்தை விட கனமான அல்லது ஒழுங்கற்ற மாதவிடாய் சுழற்சிகள், முடி மெலிதல், முடி கொட்டுதல், மெதுவான இதய துடிப்பு, பிரெடிகார்டியா, மனச்சோர்வு, நினைவாற்றல் பிரச்சினைகள். காரணங்கள். தைராய்டு என்பது ஒரு கேடயம் அல்லது பட்டாம்பூச்சி வடிவ சுரப்பி ஆகும். இது குரல் வளைக்கு சற்று கீழே கழுத்தின் அடிப்பகுதியில் அமைந்துள்ளது. தைராய்டு சுரப்பி இரண்டு முக்கிய ஹார்மோன்களை உருவாக்குகிறது: தைராக்சின், டெட்ராஅயோடோதைரோனின், தைராக்சின் ஆர் T4 மற்றும் ட்ரைஅயோடோதைராக்சின் T3. இந்த ஹார்மோன்கள் உடலில் உள்ள அனைத்து செல்களையும் பாதிக்கின்றன. உடற்கொழுப்பு மற்றும் கார்போஹைட்ரேட்டுகளை பயன்படுத்தும் விகிதத்தை அவை அதிகரிக்கின்றன. அவை உடல் வெப்பநிலையை கட்டுப்படுத்த உதவுகின்றன. அவை இதய துடிப்பில் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. தைராய்டு சுரப்பி போதுமான ஹார்மோன்களை உருவாக்காத போது Hypothyroidism ஏற்படுகிறது.
இதன் மூலம் தன்னுடல் தாக்குமை நோய், ஆட்டோ இம்யூன் டிசீசஸ், ஹாஷிமோட்டோ நோய், ஹாஷிமோட்டோஸ் டிசீஸ் போன்றவை ஏற்படும். உணவில் போதுமான அயோடின் சேர்த்துக்கொள்ளாமை. தைராய்டு சுரப்பிக்கு தைராய்டு ஹார்மோன்களை உருவாக்க தாது அயோடின் தேவைப்படுகிறது. இவ் அயோடினானது கடல் உணவு, கடற்பாசி, அயோடின் நிறைந்த மண்ணில் வளர்க்கப்படும் தாவரங்கள் மற்றும் அயோடின் உப்பு ஆகியவற்றில் காணப்படுகிறது. அயோடின் உள்ள உணவுகளை உட்கொள்ளாத போது நீங்கள் ஹைப்போதைராய்டிசமும் அயோடினை அதிகமாக உணவில் சேர்த்து கொண்டால் அந்த நிலையில் உள்ளவர்களுக்கு ஹைப்போதைராய்டிசத்தை அதிகமாக்கும் சந்தர்ப்பங்கள் உருவாகும். உலகின் சில பகுதிகளில் மக்கள் தங்கள் உணவில் போதுமான அயோடின் பெறாதது பொதுவானது. டேபிள் உப்பில் அயோடின் சேர்ப்பதால் இந்த பிரச்சினை கிட்டத்தட்ட நீங்கிவிட்டது. கர்ப்பம். சிலருக்கு கர்ப்ப காலத்தில் அல்லது அதற்கு பிறகு ஹைப்போதைராய்டிசம் உருவாகிறது. கர்ப்ப காலத்தில் ஹைப்போதைராய்டிசம் ஏற்பட்டு அதற்கு சிகிச்சையளிக்கப்படாவிட்டால் அது கர்ப்ப இழப்பு, முன்கூட்டிய பிரசவம் மற்றும் உயர் இரத்த அழுத்த அபாயத்தை அதிகரிக்கிறது. மேலும் வளரும் கருவை கடுமையாக பாதிக்கும். கதிர்வீச்சு சிகிச்சை. தலை மற்றும் கழுத்து புற்றுநோய்களுக்கு சிகிச்சையளிக்க பயன்படுத்தப்படும் கதிர்வீச்சு தைராய்டு சுரப்பியை பாதித்து ஹைப்போதைராய்டிசத்திற்கு வழிவகுக்கும். தைராய்டிட்டிஸ். தைராய்டு சுரப்பி அழற்சியடையும் போது தைராய்டிஸ் ஏற்படுகிறது. இது ஒரு தொற்று காரணமாக இருக்கலாம் அல்லது இது ஒரு ஆட்டோ இம்யூன் கோளாறு அல்லது தைராய்டை பாதிக்கும் மற்றும் ஒரு மருத்துவ நிலை காரணமாக இருக்கலாம். தைராய்டிஸ் தைராய்டை அதன் சேமிக்கப்பட்ட தைராய்டு ஹார்மோனை ஒரே நேரத்தில் வெளியிட தூண்டும். இது தைராய்டு செயற்பாட்டில் ஒரு திடீர் உயர்ச்சியை ஏற்படுத்துகிறது. இது ஹைப்பர் தைராய்டிசம் என்று அழைக்கப்படுகிறது. பின்னர் தைராய்டு செயலிழந்துவிடும். சில மருந்துகள். பல மருந்துகள் ஹைப்போதைராய்டிசத்திற்கு வழிவகுக்கும். அத்தகைய மருந்துகளில் ஒன்று லித்தியம் ஆகும். இது மனநல கோளாறுகளுக்கும் சிகிச்சையளிக்கப்படுகின்றது. பிறக்கும்போது ஏற்படும் பிரச்சினைகள். சில குழந்தைகள் தைராய்டு சுரப்பி சரியாக வேலை செய்யாமலும் சிலர் தைராய்டு சுரப்பி இல்லாமலும் பிறக்கிறார்கள். பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் தைராய்டு சுரப்பி சரியாக வளர்ச்சியடையாததற்கான காரணம் தெளிவாக இல்லை. ஆனால் சில குழந்தைகளுக்கு தைராய்டு நோய் பரம்பரையில் உள்ளது. பெரும்பாலும் ஹைப்போதைராய்டிசத்துடன் பிறந்த குழந்தைகளுக்கு முதலில் குறிப்பிடத்தக்க அறிகுறிகள் இருக்காது. பெரும்பாலான நாடுகளில் புதிதாக பிறந்த குழந்தைகளுக்கு தைராய்டு சோதனை செய்யப்படுவதற்கு இதுவும் ஒரு காரணம்.
தன்னுடல் தாக்குமை கோளாறு. ஹைப்போதைராய்டிசத்திற்கு ஒப்பீட்டளவில் அரிதான காரணம் பிட்யூட்டரி சுரப்பி, பிட்யூட்டரி கிளாண்ட் போதுமான தைராய்டு சுரப்பி தூண்டுதல் ஹார்மோனை TSH உருவாக்க தவறியதாகும். இது பொதுவாக பிட்யூட்டரி சுரப்பியில் ஏற்படும் சாதாரண கட்டியே காரணம். ஆபத்து காரணிகள், ரிஸ்க் ஃபேக்டர்ஸ். யாருக்கும் ஹைப்போதைராய்டிசம் இருக்கலாம். நீங்கள் பின்வருவனவற்றை கொண்டிருந்தால் ஹைப்போதைராய்டிசம் வருவதற்கான சந்தர்ப்பம் அதிகம். பெண்கள், குடும்ப வரலாற்றில் தைராய்டின் தாக்கம் இருந்திருந்தால், வகை 1 நீரிழிவு நோய் அல்லது செலியாக் நோய் போன்ற தன்னுடல் தாக்க நோய் இருந்திருந்தால், type 1 diabetes or celiac disease. ஹைப்போதைராய்டிசத்திற்கு சிகிச்சை பெற்றவராக இருந்திருந்தால், உங்கள் கழுத்து அல்லது மேல் மார்பில் கதிர்வீச்சு பெறப்பட்டால் நடந்திருந்தால், தைராய்டு அறுவை சிகிச்சை செய்திருந்தால். சிக்கல்கள், காம்ப்ளிகேஷன்ஸ். சிகிச்சையளிக்கப்படாத ஹைப்போதைராய்டிசம் பின்வரும் உடல்நல பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். முன்கழுத்து கழலை அல்லது கண்ட கழலை, காய்டர். ஹைப்போதைராய்டிசம் தைராய்டு சுரப்பியை பெரிதாக்கும். இந்த நிலை கழலை என்று அழைக்கப்படுகிறது. இது விழுங்குவதில் அல்லது சுவாசிப்பதில் சிக்கல் ஏற்படுத்தலாம். இருதய பிரச்சினைகள். ஹைப்போதைராய்டிசம் இருதய நோய் மற்றும் இருதய செயலிழப்பு ஆபத்தை அதிகம் ஏற்படுத்தும். தைராய்டு குறைபாடுள்ளவர்கள் குறைந்த அடர்த்தி கொழுப்பு புரதம் LDL cholesterol கெட்ட கொழுப்பை அதிகளவில் உருவாக்குவதே இதற்கு காரணம். புற நரம்பியல், பெரிபெரல் நியூரோபதி. நீண்ட காலமாக சிகிச்சை இல்லாமல் இருப்பின் புற நரம்புகளை சேதப்படுத்தும். இவை மூளை மற்றும் முள்ளந்தண்டு வடத்திலிருந்து உடலின் மற்ற பகுதிகளுக்கு தகவல்களை எடுத்து செல்லும் நரம்புகள். புற நரம்பியல் வலி, உணர்வின்மை மற்றும் கை கால்களில் கூச்சத்தை ஏற்படுத்தும். Pain, numbness and tingling. கருவுறாமை. குறைந்தளவு தைராய்டு ஹார்மோன் அண்டவிடுப்பில் ஓவியுலேஷன் குறுக்கிடலாம். இது கருவுறுதலை கட்டுப்படுத்தலாம். ஆட்டோ இம்யூன் கோளாறுகள் போன்ற ஹைப்போதைராய்டிசத்தின் சில காரணங்களும் கர்ப்பம் தரித்தலை அல்லது கருவுறுதலை பாதிக்கலாம்.
பிறப்பு குறைபாடுகள். தைராய்டு நோயில்லாத தாய்மார்களுக்கு பிறக்கும் குழந்தைகளுடன் ஒப்பிடும்போது சிகிச்சையளிக்கப்படாத தைராய்டு நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பிறக்கும் குழந்தைகளுக்கு பிறப்பு குறைபாடுகள் ஏற்படும் அபாயம் அதிகம். பிறக்கும் போதே Hypothyroidism உள்ள குழந்தைகளுக்கு சிகிச்சையளிக்கப்படாமல் போகும்போது கடுமையான உடல் மற்றும் மன வளர்ச்சி பிரச்சனைகள் ஏற்படும். மயக்சிடிமா, கோமா. Hypothyroidism நீண்ட காலத்திற்கு சிகிச்சை இல்லாமல் போகும்போது உயிருக்கு ஆபத்தான நிலை ஏற்படலாம். இந்த கோமாவிற்கு அவசர மருத்துவ சிகிச்சை தேவைப்படுகிறது. மயக்சிடிமா கோமாவானது மயக்க மருந்துகள், தொற்று அல்லது உடலில் ஏற்படும் மற்ற அழுத்தங்களால் தூண்டப்படலாம். அதன் அறிகுறிகளாக தீவிர குளிர் சகிப்புத்தன்மையின்மை, தூக்கமின்மை, தீவிர ஆற்றல் பற்றாக்குறை மற்றும் சுயநினைவின்மை ஆகியவை இருக்கும். மருத்துவரை எப்போது பார்க்க வேண்டும்? நீங்கள் எந்த காரணமும் இல்லாமல் சோர்வாக உணர்ந்தால் அல்லது ஹைப்போதைராய்டிசத்தின் பிற அறிகுறிகள் இருந்தால் உங்கள் மருத்துவரை பார்க்கவும். ஹைப்போதைராய்டிசத்திற்கு தைராய்டு ஹார்மோன் மருந்தை நீங்கள் எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு எத்தனை மருத்துவ சந்திப்புகள் தேவை என்பதை பற்றிய உங்கள் மருத்துவரின் ஆலோசனையை பின்பற்றவும். முதலில் நீங்கள் மருந்தின் சரியான அளவை பெறுகிறீர்கள் என்பதை உறுதிப்படுத்த வழக்கமான சந்திப்புகள் தேவைப்படலாம். காலப்போக்கில் உங்களுக்கு பரிசோதனைகள் தேவைப்படலாம். நோய் கண்டறிதல் டயக்னோசிஸ். ஹைப்போதைராய்டிசத்தின் அறிகுறிகள் நபருக்கு நபர் வித்தியாசமாக இருக்கலாம் மற்றும் அவை பெரும்பாலும் மற்ற உடல்நல பிரச்சினைகளின் அறிகுறிகளாகவே இருக்கும். இதன் காரணமாக ஹைப்போதைராய்டிசத்தின் நோயறிதல் அறிகுறிகளை மட்டும் சார்ந்ததில்லை. இது பொதுவாக இரத்த பரிசோதனைகளின் முடிவுகளை அடிப்படையாக கொண்டது. ஹைப்போதைராய்டிசத்தை கண்டறிய பொதுவாக செய்யப்படும் முதல் இரத்த பரிசோதனையானது இரத்தத்தில் உள்ள தைராய்டு தூண்டுதல் ஹார்மோனின் TSH அளவை அளவிடுகிறது. இது அதிகமாக இருந்தால் தைராய்டு ஹார்மோன் T4க்கான இரத்த பரிசோதனையுடன் மீண்டும் சோதனை செய்யப்படுகிறது. TSH அதிகமாகவும் T4 குறைவாகவும் இருப்பதாக முடிவுகள் காட்டினால் அது Hypothyroidism ஆகும். சில சந்தர்ப்பங்களில் தைராய்டு ஹார்மோன் T3 அளவிடப்படலாம். இரண்டாவது சோதனை உயர் TSHஐ காட்டினாலும் T4 மற்றும் T3 நிலையான வரம்பில் இருந்தால் நோயறிதல் சப்கிளினிக்கல் Hypothyroidism. இது பொதுவாக எந்த குறிப்பிடத்தக்க அறிகுறிகளையும் ஏற்படுத்தாது. காலப்போக்கில் ஹைப்போதைராய்டிசத்தை நிர்வகிப்பதிலும் உங்களுக்கான மருந்தின் சரியான அளவை கண்டறிந்து பராமரிக்கவும் TSH உங்கள் மருத்துவருக்கு உதவுகின்றது.
சிகிச்சை. ஹைப்போதைராய்டிசத்திற்கான சிகிச்சையில் பொதுவாக தைராய்டு ஹார்மோன் மருந்தான லெவோதைராக்சின், லெவோடி, சின்த்ராய்டு தினமும் உட்கொள்வது அடங்கும். இந்த மருந்து வாய் மூலம் எடுக்கப்படுகிறது. இது ஹார்மோன் அளவை ஆரோக்கியமான வரம்பிற்கு தருகிறது. ஹைப்போதைராய்டிசத்தின் அறிகுறிகளை நீக்குகிறது. நீங்கள் சிகிச்சையை தொடங்கிய 1 அல்லது 2 வாரங்களுக்கு பிறகு நன்றாக உணரத் தொடங்குவீர்கள். லெவோதைராக்சின் மருந்தை வாழ்நாள் முழுவதும் உட்கொள்ள வேண்டும். உங்களுக்கு தேவையான மருந்தளவு மாறக்கூடும் என்பதால் உங்கள் மருத்துவர் ஒவ்வொரு ஆண்டும் உங்கள் TSH அளவை சரிபார்க்கலாம். லெவோதைராக்சின் மருந்துகளை சரியாக எடுத்துக்கொள்வது எப்படி? லெவோதைராக்சின் ஒவ்வொரு நாளும் ஒரே நேரத்தில் வெறும் வயிற்றில் எடுத்துக்கொள்வது நல்லது. வெறுமனே நீங்கள் காலையில் லெவோதைராக்சின் மருந்தை எடுத்துக்கொள்ளுங்கள். பின்னர் நீங்கள் சாப்பிடுவதற்கு அல்லது மற்ற மருந்துகளை எடுத்துக்கொள்வதற்கு முன் 30 முதல் 60 நிமிடங்கள் காத்திருக்கவும். நீங்கள் படுக்கை நேரத்தில் மருந்தை உட்கொள்ள விரும்பினால் உங்களின் கடைசி உணவு அல்லது சிற்றுண்டிக்கு பிறகு குறைந்தது 4 மணி நேரம் வரை அதை எடுத்துக்கொள்ள காத்திருக்கவும். நீங்கள் நன்றாக உணர்கிறீர்கள் என்பதால் மருந்தளவுகளை தவிர்க்கவோ அல்லது மருந்து உட்கொள்வதை நிறுத்தவோ வேண்டாம். நீங்கள் அவ்வாறு செய்தால் ஹைப்போதைராய்டிசத்தின் அறிகுறிகள் மெதுவாக திரும்பும். லெவோதைராக்சின் மருந்தை நீங்கள் தவறவிட்டால் அடுத்த நாள் 2 மாத்திரைகளை வைத்தியரின் அறிவுரையுடன் எடுத்துக்கொள்ளுங்கள். மருந்தின் சரியான அளவை கண்டறிதல். உங்களுக்கான லெவோதைராக்சின் சரியான அளவை கண்டறிய நீங்கள் மருந்தை உட்கொள்ளத் தொடங்கிய 6 முதல் 8 வாரங்களுக்கு பிறகு உங்கள் மருத்துவர் TSHஐ சரிபார்ப்பார். 6 மாதங்களுக்கு பிறகு மீண்டும் TSHஐ சரிபார்க்க உங்களுக்கு மற்றொரு இரத்த பரிசோதனை தேவைப்படலாம். அதிகப்படியான லெவோதைராக்சின் பக்க விளைவுகளை ஏற்படுத்தலாம். சோர்வு, அதிகரித்த பசி, தூக்க பிரச்சனைகள், நடுக்கம், இருதய படபடப்பு, பல்பிட்டேஷன். லெவோதைராக்சின் சரியான டோஸில் பயன்படுத்தும் போது பக்க விளைவுகளை ஏற்படுத்தாது. மருந்தின் தயாரிப்பு நிறுவனத்தை பிராண்ட் நீங்கள் மாற்றினால் மருந்தின் அளவை மாற்ற வேண்டியிருக்கும் என்பதால் உங்கள் மருத்துவரிடம் சொல்லுங்கள். உங்களுக்கு இருதய நோய் கொரோனரி ஆர்டரி டிசீஸ் அல்லது கடுமையான ஹைப்போதைராய்டிசம் இருந்தால் உங்கள் மருத்துவர் குறைந்தளவு மருந்துடன் சிகிச்சையை தொடங்கலாம். பின்னர் மெதுவாக அளவை அதிகரிக்கலாம். இது உங்கள் உடலின் வளர்சிதை மெட்டபாலிசம் மாற்றத்தின் அதிகரிப்புக்கு உங்கள் இருதய துடிப்பை சரி செய்ய அனுமதிக்கிறது. சில மருந்துகள், சப்ளிமெண்ட்ஸ் மற்றும் சில உணவுகள் கூட லெவோதைராக்ஸை உறிஞ்சும். உங்கள் உடலின் திறனை பாதிக்கலாம். நீங்கள் அதிகளவு சோயா பொருட்களை சாப்பிட்டால் அல்லது அதிக நார்ச்சத்து கொண்ட உணவை உட்கொண்டால் உங்கள் மருத்துவரிடம் சொல்லுங்கள். சரியான தைராய்டு செயல்பாட்டிற்கு உங்கள் உணவில் சேர்க்க வேண்டிய உணவுகள். ஹைப்போதைராய்டிசத்தை தவிர்க்க பின்வரும் தாதுக்கள் மற்றும் வைட்டமின்கள் கொண்ட உணவுகளை நம் உணவில் தவறாமல் எடுத்துக்கொள்ள வேண்டும். அயோடின் கலந்த உப்பு, பால், தயிர் போன்ற பால் பொருட்கள், கடல் உணவு, கடற்பாசி, செறிவூட்டப்பட்ட தானியங்கள். தைரோசின், கடற்பாசி, வான்கோழி இறைச்சி, முட்டை. விட்டமின் டி, முட்டை, கொழுப்பு மீன். ஆக்சிஜனேற்றிகள், ஆக்சிடென்ட்ஸ், ஃபெரி மற்றும் இலைக்கீரைகள். செலினியம், கடல் உணவு, மட்டி, முட்டை, விதைகள். விட்டமின் B12, கோழி, மீன், மாட்டிறைச்சி, ஈரல்.
பிறந்த குழந்தைகளில் ஹைப்போதைராய்டிசம். நியோனாட்டல் ஹைப்போதைராய்டிசம் என்பது புதிதாக பிறந்த குழந்தையின் அல்லது 0 தொடக்கம் 1 வயது குழந்தையின் இன்ஃபன்ட்ஸ் தைராய்டு ஹார்மோன் உற்பத்தி குறைதல் ஆகும். மிகவும் அரிதான சந்தர்ப்பங்களில் தைராய்டு ஹார்மோன் குழந்தைகளில் உற்பத்தி செய்யப்படுவதில்லை. இந்த நிலை பிறவி ஹைப்போதைராய்டிசம், கன்ஜெனிட்டல் ஹைப்போதைராய்டிசம் என்று அழைக்கப்படுகிறது. தைராய்டு சுரப்பி இல்லாமலோ அல்லது சரியாக வேலை செய்யாத சுரப்பியுடனோ பிறக்கும் பெரும்பாலான குழந்தைகளுக்கு அறிகுறிகள் உடனே தெரிவதில்லை. குழந்தைகளில் ஹைப்போதைராய்டிசம் சிகிச்சையளிக்கப்படாவிட்டால் லேசான நிகழ்வுகள் கூட கடுமையான உடல் மற்றும் மன வளர்ச்சி சிக்கல்களுக்கு வழிவகுக்கும். குழந்தையின் சரியான வளர்ச்சிக்கு ஆரம்பகால நோயறிதல் மற்றும் சிகிச்சை மிகவும் அவசியம்.
அறிகுறிகள்: உணவு பிரச்சினைகள், ஃபீடிங் ப்ராப்ளம்ஸ், பெரிதாக்கப்பட்ட நாக்கு, enlarged tongue or macroglossia,
விரிந்த வயிறு, தொப்புள் குடலிறக்கம், distended abdomen and umbilical hernia, மோசமான வளர்ச்சி, மோசமான எடை அதிகரிப்பு, மஞ்சள் காமாலை, மலச்சிக்கல், மிக்சிடெர்மிட்டஸ், முகவீக்கம், குறைந்த தசை தொனி, ஹைப்பர்டோனியா, அசாதாரண நரம்பியல் செயல்பாடு, உலர்ந்த சருமம், கரகரப்பான அழுகை. குழந்தைகள் மற்றும் இளம் பருவத்தில் ஹைப்போதைராய்டிசம். பொதுவாக ஹைப்போதைராய்டிசம் உள்ள குழந்தைகள் மற்றும் பதின்ம வயதினருக்கு பெரியவர்களைப் போன்ற அறிகுறிகள் இருக்கும். ஆனால் அவர்களுக்கு பின்வரும் அறிகுறிகளும் இருக்கலாம். குறைந்த உயரத்திற்கு வழிவகுக்கும் மோசமான வளர்ச்சி, ஷார்ட் ஸ்ட்ரச்சர், நிரந்தர பற்களின் வளர்ச்சி தாமதம், தாமதமாக பருவமடைதல், மோசமான மன வளர்ச்சி, மோசமான படிப்புச் செயற்திறன், மோசமான நுண்ணறிவு. புதிதாக பிறந்த குழந்தை, 0 தொடக்கம் 1 வயது குழந்தை, 1 வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட வயது குழந்தைகள். லெவோதைராக்சின் இந்த மருந்தை பாலுணவு அல்லது வேறு உணவுடன் கொடுக்கவும். உங்கள் பிள்ளை எடுத்துக்கொள்வதை எளிதாக்குவதற்காக மாத்திரைகளை பாதியாக உடைக்கலாம் அல்லது நசுக்கி கொடுக்கலாம். மருத்துவரின் ஆலோசனையின்றி மருந்தின் அளவை நீங்களே மாற்றிக்கொள்ளாதீர்கள். நன்றி.